ஒரு முறை நான் டூ வீலரில் போய் கொண்டிருக்கும் போது ஒரு வாலிப தம்பி என்னிடத்துல லிஃப்ட் கேட்டான். நான் மேக்சிமம் அந்த லிஃப்ட் கொடுக்கும்போது ஆண்டவருடைய வார்த்தைகளை அவங்களுக்கு சொல்லுகிறதுக்கு அல்லது சுவிசேஷம் சொல்லுகிறதற்கு அந்த சமயத்தை நான் பயன்படுத்தி கொள்ளுகிறது உண்டு. அப்படி அந்த தம்பி இறங்கின உடனே கொஞ்ச நேரத்திலேயே அடுத்த ஸ்டாப்லேயே டக்குன்னு அந்த தம்பி இறங்குனதுனால அவன்கிட்ட சுவிசேஷம் என்னால் ஆண்டவருடைய வார்த்தையை சொல்ல முடியல. ஆனால் அவசரமாக அவனுடைய கையை பிடித்து போய் கொண்டிருக்கிற அவனிடத்துல கையை பிடிச்சு அவன் முகத்தை பார்த்து சொன்னேன், இயேசு உன்னை ரொம்ப நேசிக்கிறாருன்னு சொன்னேன். உடனே அந்த வாலிப தம்பி என்ன செஞ்சான் தெரியுமா? அவன் உடனே அவனுடைய கண்கள் கலங்கினது. அவன் இடத்துல ஒரு கேள்வி கேட்டான். அன்னை என்ன கேள்வி தெரியுமா? இப்பவும் இயேசு என்னை நேசிக்கிறாரான்னு கேட்டான். இப்பவும் என்னை நேசிக்கிறாரான்னு கேட்ட உடனே அவனை நான் ஆச்சரியமா பார்த்தபோது அவன் என்னிடத்துல சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நான் முன்னாலெல்லாம் ஆலயத்துக்கு போயிட்டு இருந்தேனே, முன்னால நான் சர்ச்சுக்கு போவேன், அங்க போய் ஆண்டவருடைய வார்த்தைகள்ல உட்காருவேன், ஆராதனையில கலந்து கொள்ளுவேன், சரியான நேரத்துக்கெல்லாம் அங்க போயிருவேனே. ஆனா இப்பொழுது என்னுடைய வாழ்க்கை குடிக்கிற ஒரு வாழ்க்கைய மாறிவிட்டது. சிகரெட் குடிக்கிறேன், சினிமா பார்க்கிறேன், பலவிதமான பாவங்களுக்குள்ள இப்ப இருக்கிறேனே, என்னால மீண்டு வர முடியல. இப்பவும் இயேசு என்னை நேசிக்கிறார் நீங்க சொல்றீங்களே, இப்ப நான் சர்ச்சுக்கு போலாமா? சர்ச்சுக்கு போன ஆண்டவர் ஏற்றுக்கொள்வாரா? அவனுடைய இருதயத்துல ஒரு சந்தேகத்தோடு காணப்பட்டதை நான் பார்க்க முடிந்தது. அவனுடைய கண்களெல்லாம் விடுதலையாக வேண்டும் என்கிற ஏக்கத்தோடு கூட அவனுடைய கண்கள் கலங்கி இருந்ததை என்னால பார்க்க முடிந்தது. அவனிடத்துல சொன்னேன், இப்போ இயேசு உன்னை நேசிக்கிறார் தம்பி, நீ கவலைப்படாத, இப்போ இயேசு உன்னை நேசிக்கிறார், நீ சர்ச்சுக்கு போகலாம், ஆண்டவருடைய சமூகத்துல நீ உட்காரலாம்னு சொல்லி அவனிடத்துல நான் பேசினேன். இன்றைக்கும் நீங்க கவனிங்க, இயேசு கிறிஸ்து சிலுவையில அடிக்கப்படும் போது கூட பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஒருவேளை நீங்க இந்த பாவத்திலிருந்து விடுதலை பெறணுங்கிற ஏக்கத்தோடு இன்னைக்கு இருக்கிறீங்களா? ஒருவேளை பின்மாற்றத்துக்கு போயிட்டேனே, இத்தனை வருஷம் நான் பின்மாற்றத்துக்கு போயிட்டேன்னு நினைக்கிறீங்களா? என்னுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு காரியத்தை உங்க இடத்துல சொல்றேன். கிட்டத்தட்ட 20 வருஷங்கள் என்னுடைய வாழ்க்கை பின்மாற்றமாய் இருந்தது. சிறு வயதிலிருந்து என் தகப்பனோடு நான் ஆலயத்துக்கு போனதுண்டு. என் தகப்பனோடு ஆலயத்துக்கு போகிறது மாத்திரம் இல்ல, என் தகப்பனோடு ஊழியத்துக்கெல்லாம் போனதுண்டு. ஆனால் ஒரு +2 படிக்கும் போது என்னுடைய வாழ்க்கை பின்மாற்றமாய் மாறினது. ஆனால் கிட்டத்தட்ட 20 வருடங்கள் நான் பின்மாற்றமான வாழ்க்கையில இருந்தேன். இப்ப சரி பண்ணிடலாம், அப்படி சரி பண்ணிடலாம்னு இருந்தேன். ஆனால் இன்றைக்கு என்னுடைய இருதயத்தை ஆண்டவரிடத்திலே ஒப்பு கொடுத்து மன்னிக்கும்படி கெஞ்சினேனோ அன்றைக்கு இயேசு கிறிஸ்துவினுடைய பாவத்தை மன்னித்தார். நல்லா கவனிங்க, எப்பொழுது நீங்க இயேசு கிட்ட திரும்புறதற்கு அவர் எப்பொழுதுமே உங்கள் பின்பதாக உங்களை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறார். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க எப்ப மனம் திரும்பி ஆண்டவருடைய சமூகத்துக்கு திரும்பி பிதாவே என்னை மன்னியும், இயேசுவே என்னை மன்னியும் என்று நீங்கள் கேட்கும் போது கட்டாயம் உங்களுடைய பாவத்தை மன்னிக்கிறதற்கு அவர் ஆயத்தமாயிருக்கிறார்.
நீங்க தான் முடிவு பண்ணணும். இயேசு உங்கள் பாவங்களை மன்னிக்கிறதற்கு அவர் ஆயத்தமாக இருக்கிறார். வசனம் சொல்லுது, நான் உங்களை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர். உங்களை நீங்களே பரிசுத்தப்படுத்தி கொள்ள முடியாது. பரிசுத்தம் பண்றதுன்னா ஒருவேளை உங்களுடைய பாவங்களை அறிக்கையிடலாம், ஆனால் உங்களை பரிசுத்தமாக்குகிறவர் கர்த்தர். அவர் தான் உங்களை பரிசுத்தப்படுத்த முடியும். நீங்க அவருடைய சமூகத்துக்கு நீங்க போவீங்கன்னா கட்டாயம் உங்கள் பாவங்களை மன்னித்து அவர் பரிசுத்தப்படுத்துவார். திரும்பவும் நீங்க பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழலாம். நல்ல சந்தோஷமா சர்ச்சுக்கு போகலாம். ஆண்டவரை திரும்பவுமாக நீங்கள் பிடித்து கொண்டு நீங்கள் போவீர்களானால் உங்கள் வாழ்க்கையிலே ஆண்டவர் ஆசீர்வாதத்தை தருவார். நான் ஜெபிக்கிறேன். எங்களை நேசிக்கிறவங்களை அன்பு தகப்பனே, ஒவ்வொரு வாலிப தம்பிகளும் தங்கச்சிகளும் கூட ஏதோ ஒரு பாவத்தில் இப்பொழுது சிக்கி இருக்கலாம். அவங்க யோசிக்கலாம், ஆண்டவர் இயேசு இப்பவும் என்ன நேசிக்கிறாருன்னு சொல்லி. நீங்க இப்பவும் அவங்களை நேசிக்கிறீங்க ஆண்டவரே. அவர்களை நீர் ரட்சிக்கிறீங்க ஆண்டவரே. அவர்கள் மீது நீர் இன்றைக்கும் கரிசனையா இருக்கிறீர் ஆண்டவரே. இன்றைக்கு நீர் விசாரிக்கிறவரா இருக்கிறீர் ஆண்டவரே. அவர்கள் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற உம் பக்கமாய் திரும்ப, இயேசுவின் பக்கமாய் திரும்பத்தக்கதாக என் தேவனாகிய கர்த்தர் நீர் உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.